நம்ம லைஃப்பில் எல்லாம் சீரியல் மாதிரி தான் யோசிப்பாங்க. சீரியல்னா என்ன, அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும், நம்ம லைஃப்பில் எல்லாமே. இன்றைக்கி ஒரு தோல்வி ஆயிடுச்சுன்னா அந்த தோல்வி அடுத்தது அவ்வளோதான்ப்பா, நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. ஸோ எல்லாமே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கூட இருந்துச்சுங்க. நான் சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா இந்த டிப்ஸ் நான் யூஸ் பண்ணேன். ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி எனக்கு ப்ரோக்ரஸ் கிடைச்சிச்சு, என்ன மாதிரி ரிசல்ட் கிடைச்சிச்சு, உடனடியாக நம்ம நினைக்கிற ரிசல்ட் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அதனால நம்மளுக்கு என்ன கற்றுக்குறோம், ஒரு தோல்வியில் நம்ம என்ன தப்பு செய்கிறோம், அது அந்த மிஸ்டேக்கை நான் சரி பண்ணினே வந்தேன். ஸோ அடுத்த லெவலில் எனக்கும் ரிசல்ட் கிடைச்சிச்சு. ஸோ உங்களோட லைஃப்பில் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் பரவாயில்ல, பணம், ஹெல்த், ரிலேஷன்ஷிப், கரியர், ஸோ அந்த சுச்சுவேஷனை நீங்கள் மாற்றணும்னா அடுத்தது என்ன ஆகும்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. அடுத்தது எனக்கு எல்லாமே கிடைக்க போகுது, அடுத்தது எனக்கு ஹாப்பியாக இருக்க போகிறேன், அடுத்தது நான் வெற்றி தான், எனக்கு நெக்ஸ்ட் லெவல் எல்லாமே சந்தோஷம் ஆரம்பிச்சு சொல்லி இந்த மாதிரி யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஏன் பாசிட்டிவாக நீங்கள் நினச்சி பாருங்கள், ஃபியூச்சரை எல்லாமே பாசிட்டிவாக கிடைக்கும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இதுதான் நம்மளோட எண்ணங்கள். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு.